Hi, hello and வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. Murugan என்றால் அழகு, அழகு என்றால் முருகன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். முருகனுக்கு நிறைய திருவிழாக்கள் இருக்கு. அதுல தைப்பூச திருவிழா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். உலகத்துல உள்ள அனைத்து முருக பக்தர்களும் இந்த தைப்பூச திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூச விழாவை நம்ம கொண்டாட போகிறோம். இந்த தைப்பூச ஸ்பெஷலாக ஒவ்வொரு அறுபடை வீடை பற்றி ஒவ்வொரு நாள் நான் பேச போகிறேன். ஸ்டார் ஸ்டைல் தமிழ் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், உடனே கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாயின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டார் ஸ்டைல் சேனலோட மெம்பராக ஆயிடுங்க. முருகனின் இரண்டாம் அறுபடை வீடான திருச்செந்தூர் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் மன்னார் வளைகுடாவை ஒட்டி அமைந்துள்ள திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படுகிறது. திருச்செந்தூர் தல வரலாறு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன் என்கிற அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பல இன்னல்களை அளித்து வந்ததால் அவனை அழிக்கும்படி அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளை உண்டாக்கி அவற்றிலிருந்து முருகப்பெருமானை அவதரிக்கச் செய்தார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்கும் பொருட்டு திருச்செந்தூர் வந்தார். அதே சமயம் முருகப்பெருமானின் தரிசனத்துக்காக தேவர்களின் குரு வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் மேற்கொண்டிருந்தார். அவருக்கு காட்சி அளித்த முருகப்பெருமான் இத்தலத்தில் தங்கி வியாழ பகவான் மூலம் அசுரர்களை பற்றி அறிந்த முருகப்பெருமான் தனது படைத்தளபதி வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். ஆனால் யாருடைய பேச்சுக்கும் அடங்காமல் சூரபத்மன் இருந்ததால் முருகப்பெருமான் தனது படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். தனக்கு காட்சியளித்த அதே இடத்தில் எழுந்தருளுமாறு முருகப்பெருமானை வியாழ பகவான் கேட்டுக்கொள்ள முருகப்பெருமானும் இத்தலத்தில் தங்குவதற்கு சம்மதம் தெரிவித்தார். மகிழ்ச்சியடைந்த வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இத்தலத்தில் முருகப்பெருமானுக்காக கோவில் எழுப்பினார். சூரபத்மனை வீழ்த்தி ஆட்கொண்டதால் முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டார். அப்பெயரே மருவி செந்தில்நாதர் ஆனது. ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் திருச்செந்தூர் ஆனது. இங்க கந்தர் சஷ்டி விழா ரொம்ப கோலாகலமா சிறப்பாக நடக்கும்.
திருச்செந்தூரில் சூரபத்மனை வீழ்த்தினார் முருகன். அதன் பின் தான் முருகப்பெருமான் தெய்வயானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. முருகப்பெருமான் சிவபெருமானின் மைந்தனாக அவதரித்தவர். பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மதேவரை சிறையில் அடைத்தவர். மேலும் திருமாலின் மருமகனாவார். இதன் காரணமாக மும்மூர்த்திகளுடன் தொடர்புடையவராக முருகப்பெருமான் போற்றப்படுகிறார். திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் உள்ளது. கந்தர் சஷ்டி விழாவில் நடைபெறும் திருக்கல்யாண வைபவத்தின் போது ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். கோவிலின் சிறப்பு என்று பார்த்தால் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோவில் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளியுள்ளனர். இவர்களில் குமரவிடங்கர் மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையில் அமைந்துள்ளது என்றும் மற்ற ஐந்து கோவில்களும் மலை கோவில்கள் என்றும் கூறப்பட்டாலும் திருச்செந்தூரும் மலை கோவில்தான். இக்கோயில் கடற்கரையில் இருக்கும் சந்தனமலையில் உள்ளது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் ஞான குருவாக அருள் பாலிக்கிறார். அறிவு ஞானம் தரும் மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதால் முருகப்பெருமான் ஞானஸ்கந்த மூர்த்தியாக வணங்கப்படுகிறார். தீபாவளி தினத்தில் திருச்செந்தூர் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சந்தன காப்பு செய்யப்படுகிறது. பின்பு புத்தாடைகள் வெள்ளி பல்லக்கில் வைத்து ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அனைத்து தெய்வங்களுக்கும் அணிவிக்கப்படுகின்றன. தெய்வானையை முருகப்பெருமான் மணமுடிக்க காரணமாக இருந்த தலம் என்பதால் மருமகனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தீபாவளியை முன்னிட்டு இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாக கூறப்படுகிறது. தினமும் உச்சிக்கால பூஜை நிறைவு பெற்றதும் ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் ஆகியன மங்கள வாத்தியங்களுடன் கொண்டு செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்படுகின்றன. இதற்கு கங்கை பூஜை என்று பெயர். இத்தலத்தில் உள்ள சரவண பொய்கையில் ஆறு தாமரை மலர்களில் முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக தவழ நடுவே கார்த்திகை பெண்கள் இருக்கும் சிற்பம் வடிக்கப்பட்டுள்ளது. தினமும் முருகப்பெருமானுக்கு ஒன்பது கால பூஜை நடைபெறுகிறது. அப்போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொரி, அதிரசம், தேங்குழல், வெல்லம் கலந்த உருண்டை என்று விதவிதமாக நைவேத்தியங்கள் படைக்கப்படுகின்றன. திருச்செந்தூரில் திருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெறும். பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி விழா இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பொதுவாக மற்ற முருகப்பெருமான் தலங்களில் ஆறு நாட்கள் மட்டுமே கொண்டாடப்படும் கந்தசஷ்டி விழா இத்தலத்தில் பனிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முருகனை குறித்து எண்ணற்ற பழமொழிகள் உண்டு.
வேலை வணங்குவதே வேலை. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. வயலூர் இருக்க அயலூர் தேவையா? காசுக்கு கம்பன் கருணைக்கு அருணகிரி. முருகனுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை, மிளகுக்கு மிஞ்சிய மருத்துவமும் இல்லை. கந்த புராணத்தில் இல்லாதது எந்த புராணத்திலும் இல்லை. சட்டியில், அதாவது ஷஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று சொல்வார்கள். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். வேலிருக்க வினையுமில்லை, மயிலிருக்க பயமும் இல்லை என்று கந்தனின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. என்ன நேயர்களே, திருச்செந்தூர் முருகனை பற்றி சில விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம்.